உங்களுக்கு தெரியும், உலகத்திலேயே நம்ம காலத்தில் அவரை மாதிரி கலக்கின ஒரு ஆளே கிடையாது. BILLY GRAHAM ஐயா உங்க எல்லாருக்கும் தெரியும். அவரை மாதிரி எவாஞ்சலிஸ்டா கலக்கினவங்க யாருமே இல்லை. அப்படிப்பட்ட BILLY GRAHAM ஐயா ஒரு நாள் ரொம்ப காலேஜ் பருவத்தில் அவர் என்ன பண்ணாராம், ரொம்ப கோவப்பட்டு ஒரு பப்பில் போய் உக்காந்து சிகரெட்டை கையில் எடுத்துட்டாராம். சிகரெட் இப்படி கையில் எடுத்துட்டாராம். எடுத்து பற்ற வைக்க போறாராம். ஒரு பந்து ஃபுட்பால் எங்கிருந்து வந்துச்சுனே தெரியாதாம். ஜன்னல் ஆட்டோமேட்டிக்காக திறந்துருக்குது. அந்த ஜன்னல் வழியாக ஒரு ஃபுட்பால் வந்து அப்படியே அந்த இவருடைய முகத்துக்கும் கைக்கும் நேரம் வந்து அடிக்குதான் டம்முன்னு அடிச்சு அந்த சிகரெட்டை அடிச்சு கொண்டு போய் வெளியே போட்டுச்சான். அந்த நேரத்தில் ஆண்டவர் சொன்னாராம், உன்னை பாவம் செய்ய நான் விட மாட்டேன், நீ என்னுடைய பாத்திரம்னு சொன்னாராம். அதே ஃபுட்பால் கிரவுண்டில் 3 மணி நேரம் மனுஷன் அழுது கிடந்தாராம். கீழே விழுந்து அழுது கிடந்தாராம். 3.5 மணி நேரம், 3 மணி நேரம், ஆண்டவரே நான் பாவம் செஞ்சுட்டேன், இனிமேல் செய்ய மாட்டேன், என்னை எடுத்து பயன்படுத்துங்கப்பான்னு. அந்த 3 மணி நேரம் கழிச்சு எழுந்திருக்கும் போது 21ஆம் நூற்றாண்டினுடைய மிக முக்கியமான தீர்க்கதரிசியாக அந்த மனுஷன் எழும்பினார், சுவிசேஷகராக எழும்பினார். அவரை கொண்டு லட்ச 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 ஆத்துமாக்களை கர்த்தர் மீட்டெடுக்க வல்லமை உள்ளவராய் இருந்தார். அந்த தேவன் தான் உன்னுடைய தேவன், அந்த தேவன் தான் உன்னை அழைத்த தேவன், அதே தேவன் தான் உன்னை ஆசீர்வதிக்க போகிற ஆண்டவர். அல்லேலூயா. நீ விழுந்து போகிற இடத்திலேயே கர்த்தர் உன்னை உயர்த்துவார், அங்கே உன்னை தூக்குவார். அதுக்கு தேவை உங்ககிட்ட இருந்து மட்டும் ஒரு தீர்மானம், இது பாவம் எனக்கு வேணாம் அப்படிங்கிற ஒரு உணர்வு, ஒரு ஒப்பு கொடுத்தல்.